குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு புறமும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துடன் வாகனத்தை ஓட்டி வருகின்றனர். தற்போது மிதமான மழை பெய்து வருவதன் காரணமாக குறிப்பாக சாரல் மழையில் நனைந்து கொண்டும் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனத்தை அருகில் உள்ள கடைக்கு வெளியே நிறுத்திவிட்டு சென்றதாலும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கடைகளுக்கு அதிகமானோர் கார்கள் மற்றும் ஆட்டோ, இருசக்கர வாகனங்களில் செல்வதற்கு வாடிக்கையாக வருகிறது. இந்த சூழ்நிலையில் இன்று கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த ஜிஎஸ்டி சாலை முழுவதும் வாகன நெரிசல் என்பது அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக தீபாவளி பண்டிகை வரும் இருபதாம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. இதனையொட்டி இன்றே ஏராளமான மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்னையை விட்டு சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு செல்கின்றனர். இதனால் சென்னையின் முக்கிய சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், மீனம்பாக்கம் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல கோயம்பேடு மதுரவாயில் சாலையில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றது. இதனாலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த முறை தீபாவளி திங்கட்கிழமை கொண்டாடப்பட இருக்கிறது. இதனால் சனி, ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை என்று மூன்று நாட்கள் விடுமுறை வருகிறது என்ற காரணத்தினால் பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல திட்டமிட்டிருந்த நிலையில தற்பொழுது இன்றைய தினத்திலிருந்து இந்த தென் மாவட்டங்களுக்கு மக்களுடைய அந்த வருகையானது அதிகமாக இருக்கிறது என்றே சொல்லலாம். குறிப்பாக சென்னையில் வசிக்கும் மக்களில் ஒரு பகுதியினர் இன்று இரவை தங்கள் சொந்த ஊர்களுக்கு அளிக்க வேண்டும் என, அதாவது நாளைய தினத்தில் கூட்டம் அதிகமாக அதிகமாகிவிடும், போக்குவரத்து நெரிசலும் அதிகமாகிவிடும் என்ற காரணத்தினால் தற்பொழுது காலையிலிருந்தே தங்கள் ஊர்களுக்கு செல்ல படையெடுத்திருக்கின்றனர். குறிப்பாக பொதுமக்களுக்கு ஏற்றவாறு சில பேர் வந்து பேருந்துகள்ல பயணம் செய்ய முடியாத நிலையில டிக்கெட் வசதி கிடைக்காத பட்சத்துல ட்ரெயின் அதாவது ட்ரெயின்லயும் செல்ல முடியாத சூழ்நிலையில இருசக்கர வாகனத்தை வைத்துக் கொண்டு அநேக மக்கள் வந்து தென் மாவட்டங்களுக்கு செல்ல செல்லக்கூடியது வாடிக்கையாக வருகிறது. சென்னையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கோயம்பேடு, மதுரவாயில், தாம்பரம் புறவழி சாலை, ஜிஎஸ்டி ரோடு உள்ளிட்ட இந்த பல இடங்கள்ல கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த வாகனங்கள் எல்லாம் ஆமை வேகத்தில் நகர்ந்து செல்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கோயம்பேடு மதுரவாயில் சாலை, அதே போல தாம்பரத்திலிருந்து கிளாம்பாக்கம், ஜிஎஸ்டி சாலை, பீர்க்கங்கரணை மற்றும் அந்த குரோம்பேட்டை, பல்லாவரம், மீனம்பாக்கம், இந்த கிண்டி, இந்த சாலைகள் எல்லாம் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த போக்குவரத்து நெரிசலை போக்குவரத்து போலீசார் கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். அதே போல இந்த போக்குவரத்து நெரிசல் கடும் இந்த இந்த ஊர்களுக்கு செல்வதற்கு ஒரு சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதே போல மதுரவாயில், வானகரம், சுங்கசாவடி சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஆம்புலன்ஸ்கள் கூட செல்ல முடியாத அளவிற்கு ஒரு பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே போக்குவரத்து போலீசாரும் சட்ட ஒழுங்கு போலீசாரும் நின்று கொண்டு இந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்து கொண்டிருக்கின்றனர். இன்று அதிகமாக வாகனங்கள் வரக்கூடிய சூழ்நிலையில இந்த வாகனத்தை எல்லாம் திருப்பிவிடும் சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது எந்த பகுதியிலிருந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறதோ ஷார்ட் ரூட்ல அந்த வாகனத்தெல்லாம் அந்த சிறிய சிறிய அதாவது ஆட்டோக்களாக இருக்கட்டும், இரண்டு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், அதையெல்லாம் ஒலிபெருக்கி மூலமாக அனௌன்ஸ் செய்து இந்த வழியில் போனால் போக்குவரத்து நெரிசல் இருக்காது, இந்த வழியில் நீங்க போங்க என்று அறிவுரை செய்து வாகன ஓட்டிகளை திருப்பிவிடும் சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மழை பெய்து கொண்டிருப்பதன் காரணமாகவும் போக்குவரத்து நெரிசலானது கடுமையாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த ஜிஎஸ்டி சாலை முழுவதுமாக இந்த புது துணிக்கடைகள், பட்டாசு கடைகள் வாங்க பொதுமக்களுடைய கூட்டம் அதிகமாக இருப்பதாலும் இந்த மக்கள் அனைவருமே வந்து தங்களுடைய வாகனங்களை இருபுறமும் நிறுத்திவிட்டு செல்வதாலும் இந்த சூழ்நிலையானது, இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது என்று போலீசார் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது.